வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பனிரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளுக்கான பலன்கள். இன்றைக்கி நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்தில் மாலை ஆறு மணி முப்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் சித்திர நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பௌர்ணமி திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்குது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சதய நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை ஆறு மணி முப்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக வெங்கடேச பெருமாள். இன்னைக்கு கோவிந்தா கோவிந்தாங்கிற வார்த்தையை மூன்று முறை உச்சரிப்பதும், ஸ்ரீனிவாச பெருமாளினுடைய திருவுருவ படத்தை ஃபோனில் டிபியாக பார்க்கறதும், மகாவிஷ்ணுவினுடைய மந்திரங்கள் காதுகளால் கேட்கிறதும், துளசி, செந்தாமரை மலர்கள், உலர் திராட்சை பழங்கள் இதெல்லாம் மகாவிஷ்ணுவினுடைய ஆலயங்கள், வீட்டு அருகாமையில் இருக்கிற ஆலயங்களை சமர்ப்பணம் செய்வது இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். அந்த வெங்கடேச பெருமாளினுடைய திருவுருவப்படத்தை ஃபோனில் டிபியாக பார்க்கறது உத்தமமான பலன்களை மேலும் பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாக இந்த சந்திராஷ்டமத்துக்கு இருக்கும்னு சொல்லலாம். இப்படி சந்திரன் ஹஸ்தம் சித்திரைங்கிற ரெண்டு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல் மேஷராசி நேயர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரேக்குன்னா பிரேக்கு, ஸ்பீடு பிரேக். ஐயோ நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே பிரேக்கா? இல்லை இல்லை, நிகழ்ச்சியில் பிரேக் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் அத்தனை ஸ்பீடு பிரேக்கர் இன்றைக்கி இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். ஒரே தெருவில் மூணு ஸ்பீடு பிரேக்கரான், ஒரே தெருவில் நாலு ஸ்பீடு பிரேக்கரான். சே கட்டையை குறுக்க போட்டாங்க அப்படின்னு எத்தனை தடவை தான் நம்மளும் வண்டியை ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஏற்றுறது. நமக்கு இருக்க அவசரத்துக்கு ஏறினோமா பறந்தோமா லேண்டானோமான்னு இருக்கணும். ஆனால் பாருங்கள், முடிய மாட்டேங்குதே. இந்த வண்டியை வேகமாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம், பிரேக்கை போட்டு போட்டு போகிறதுக்குள்ளே படாத பாடு. சந்திரனே பிரேக் அடித்து பிரேக் அடித்து தான் போகிறாரு. அப்போ நீங்களும் உங்கள் ராசியில் பிரேக் அடித்து பிரேக் அடித்து தான் போகணும். நின்று நிதானமாக போகணும். நில் கவனி செல். மேஷராசி நேயர்களே, ஸ்பீடெல்லாம் இன்றைக்கி வேலைக்கு ஆகாது. ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி, தலை பாரம். ஆமாம் சார், ஆமாம் சார், நம்ம வேகமாக போகணும்னு நினைக்கிறோம், ஆனால் பாருங்கள் எல்லாம் ஒரே தடங்களாக இருக்குது, தடங்களுக்கு வருந்துகிறோம் அப்படின்னு தான் நான் மேஷராசி நேயர்களுக்காக சொல்லணும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணியம் தேடி, அப்போது helping tendency, can you lend me அப்படிங்கிறது உங்ககிட்ட கேட்பாங்கங்கிறது தான் அப்படி சொன்னேன். இணைந்த கைகள், உதவிக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், உறவுக்கும் கை கொடுப்போம்னு கை கொடுக்கும் கைன்னு சொல்ல வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதில் பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு ஸ்டாக்ஸை ரீப்ளேஸ் பண்ணுறதும் ரீபர்ச்சேஸ் செய்கிறதும் திருப்பி ரீஃபில் ரீஃபில் பேக் அப்படின்னு தேடி போக வேண்டிய தருணங்கள், எண்ணெய் பொருட்கள், திரவ பொருட்கள் சேகரிக்க வேண்டிய அமைப்பு. அதாங்க இந்த பால் வாங்கிட்டு வர்றதுங்கிறதுல எவ்வளோ போட்டி பாருங்களேன். வீட்டில் யார் முன்னாடி பால் வாங்கணும், யார் பின்னாடி பால் வாங்கணும், பாத்திரத்தை வச்சிடலாமா இல்லை பை பையை தொங்க விட்டுறலாமா அப்படின்னு இந்த இந்த பாலில் அப்படி ஒரு சர்ச்சை ஏற்பட வேண்டிய அமைப்பு. யார் தான் போய் வாங்கிட்டு வர்றது அப்படிங்கிற சர்ச்சை ரிஷபராசி நேயர்களுக்காக ஒரு இருக்கும். ஆனால் ஒரு அன்புக்குரிய ஒரு சர்ச்சையாக தான் இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பால், தயிர், மோர் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னா அப்படியே சாப்பிடக்கூடாது. காது, மூக்கு, தொண்டை சம்மந்தப்பட்ட உபாதை அப்படிங்கிறத தவிர்த்து பாக்கி இருக்க விஷயங்கள் மகிழ்ச்சி தரும். பொன்பொருள் சேர்க்கை, பணம் கொடுக்கல் வாங்கல், வரவு செலவு, வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட்டு வெற்றி காண வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. சொன்ன சொல் தட்டாத பிள்ளை அப்படிங்கிற பேரை இன்றைக்கி மிதுனராசி நேயர்கள் வாங்கிடுவீங்க. ஊருக்குள்ளே இப்படிலாம் நல்ல பேர் வாங்கணும், இந்த ஊர் உங்களை இன்னும் நம்புது. மிதுனராசி நேயர்களே, நிறைய நல்ல காரியங்கள்லாம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, powder, perfume, cosmetics, personal care item, வாசனாதி திரவியங்கள், hair clinic centres, saloon, beauty parlour, பெரிய ரவுண்டு அப்படிங்கிறதெல்லாம் அங்கே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்புறமேல் இந்த பாலிஷு பாலிஷு அப்படின்னு, அப்புறம் இந்த மாலிஷு மாலிஷு அப்படிங்கிறதெல்லாம். சனிக்கிழமை வேறு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சே ஆகணும்ல. ஆஞ்சநேயர்கிட்ட அட்டண்டன்ஸ் போடலன்னா நமக்கு தூக்கம் வராது. ஆஞ்சநேயர்கிட்ட ஒரு ஹாயாவது சொல்லிட்டு வர. அதாங்க இந்த ஏபிடி பார்சல் சர்வீஸில் மலையை தூக்கிட்டு இருக்கார்ல, ஏன் ஆஞ்சநேயரை நீங்கள் வேறு எங்கேயும் பார்த்தது இல்லையா அப்படின்னு உங்கள் ஃபோனில் கூட நீங்கள் பார்க்கலாம். அவருடைய மந்திரங்கள் கேட்க வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை அஞ்சு வயசில் அண்ணன் தம்பி, பத்து வயசில் பங்காளி. உங்களுக்கு நல்லது சொல்லி அட்வைஸ் பண்ணி திருத்துறது நம்ம வேலை கிடையாது கடகராசி நேயர்களே. முடிஞ்சால் நாம் திருந்திப்போம். சொல்ல வேண்டியது என் கடமை சொல்லிட்டேன், கேட்குறதும் கேட்காம இருக்கிறதும் உங்கள் இஷ்டம்னு கூட பிறந்தவர்களை பார்த்து கோபமாக பேச வேண்டிய தருணம், அபவுட் டர்ன் போட வேண்டிய தருணம். அஞ்சு வயசில் அண்ணன் தம்பி, பத்து வயசில் பங்காளிங்கிற விஷயம். ஒரு தடைக்கு பிறகு ஒன்றுக்கு மூணு தடவை முயற்சி செய்ததுக்கு அப்புறமா காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு. பணவரவு காலதாமதமாக இருக்கும், ஆனால் பணவரவு அப்படிங்கிறது வந்து சேரும். இந்த மாதம் ஓரளவுக்கு சமாளிச்சிட்டேன் அப்படிங்கிற நிம்மதி கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு. வேலையில் நிம்மதி, உத்தியோகத்தில் கெட்டிக்காரத்தனமான பலன்கள், வியாபாரத்தில் நம்பிக்கை தர வேண்டிய அமைப்பு ஒரு தடைக்கு பிறகு வந்து சேரும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை ஐயா செய்கிறது தான் சொல்வேன், செய்கிறது தான் சொல்வேன், எங்கே போகிறோன்னு நாங்கள் யாருக்கிட்டையும் சொல்லிட்டெல்லாம் போக மாட்டோம். அப்போ வரும்போதாவது எங்கேருந்து வருவீங்கன்னு சொல்லுங்கள். ஒன்று இதை சொல்லணும், இதை அதை சொல்லணும், நிலவாசப்பள்ளியில் நின்று போயிட்டு வரேன்னு கூட சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு போனால் அது என்ன அர்த்தம் அப்படிம்பாங்க. அவங்கெல்லாம் மட்டும் என்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்களா, நான் மட்டும் சொல்லிட்டு போகிறதுக்குங்கிற கோபம் சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். உங்கள் கோபம் நியாயமானது. ஆனால் பாருங்கள், உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். பண பற்றாக்குறைகள் இருந்தாலும் அற கொஞ்சம் சமாளித்து போக வேண்டிய ஒரு அமைப்பு. கடின உழைப்பு, பட்ட பாடியாவுமே பாடம் தானடானா, சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு சிம்மராசி நேயர்களுக்கு. குடும்பத்தில் நிம்மதி, அந்யூன்யம், குடுக்கல் வாங்கல், சந்தோஷம் தர வேண்டிய ஒரு நிலை. நம்பிக்கை, நாணயம், கைராசி மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. ராசி தான் கை ராசி தான் சிம்மராசி நேயர்களே, உங்கள் முகமே ராசி தான்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு. சாமி சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். ஒரு ஆணியையும் நீங்கள் எடுக்க வேணாம். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட உண்மை பூரா தேவையில்லாதது தான். என்ன தான் பஞ்சாயத்தை கூட்டினீங்கன்னாலும் பிராது செல்லாதுன்னு சொல்லிடுவாங்க. மாலை நேரத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி. அப்போ என்ன அர்த்தம்னா, மாலை நேரம் வரைக்கும் உங்களை பரிதவிக்க விடுவாங்க, அலக்களிக்க விடுவாங்க, அலைச்சல் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், கொஞ்சம் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டிங்கிறது இருக்கும். ஆனால் மாலை நேரத்தில் கண்ணா கன்னிராசி எப்படி கண்ணா கன்னிராசி நேயர்களே, லட்டு தின்ன ஆசையா, மோத்தி லட்டு தின்ன ஆசையா? ரெண்டு லட்டு இல்லைங்க, கொஞ்சம் ஸ்பெஷல் லட்டாக இருக்கும். ஒரே நல்ல செய்தி தான், ஆனால் மகிழ்ச்சி தரக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். ஸ்வீட்டை எடு கொண்டாடுன்னு சொல்கிற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. இயலிசை, நாடகம், கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, சினிமா போகலாமா, இதுக்கு போகலாமா, எக்ஸாம் முடிஞ்சுதா, ஃபேமிலி ட்ரிப்பா, டூரா பிளான் பண்ணலாமா, சந்தோஷம் தர வேண்டிய நிலை. மேனவர்ஸ் பிளானிங், பட்ஜெட்டிங், காஸ்டிங், வரவு செலவு சீராக வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்கள் காலுக்கோ உங்கள் வாகனத்தோட டயருக்கோ வாய் இருந்ததுன்னா ஐயையோ என்னை விட்டுறேன் அப்படின்னு அழுவுன்னா பார்த்துக்கோங்க, போட்டு விரட்டி எடுத்துருவீங்க. Back to back appointments, meeting, conferences, discussion, Sofa rest விடாமல் அடிக்கிறாங்க அப்படின்னு தொடர்ந்து அடுத்தடுத்து எப்போவுமே தன்னை பிஸியாக வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு தலைவர் பிஸ் பிஸ் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் பிஸியாகவே இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், ஃபார்மாலிட்டிஸ், ப்ரொசீஜர், ப்ரோட்டோகால், அவங்க வேறு வந்துட்டாங்களா வாங்கன்னு சொல்லணுமே, போய் உட்காந்து பேசணுமே, வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லி தான் ஆகணும், கொஞ்சம் குனிஞ்சு தான் ஆகணும், நிமிர்ந்து தான் ஆகணும்.
நடிச்சு தான் ஆகணும். அடங்கப்பா துலாம் ராசி நேயர்களே நடிக்க மாட்டீங்களான்னு இன்றைக்கி கொஞ்சம் நடிச்சு தான் ஆகணும். All the world is a stage, நாம் எல்லோரும் அதில் நடிகர்கள். துலாம் ராசி நேயர்களே கொஞ்சம் புரோட்டோகால், ப்ரொசீஜர், ஃபார்மாலிட்டிஸ் கொஞ்சம் குனிஞ்சு நிமிர்ந்து தான் ஆகணும். லைட்டாக ஒரு வணக்கத்தை போட்டு தான் ஆகணும். வெந்து தணிந்தது காடு, வணக்கத்தை போடு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தாயம் ஒன்று டார்கெட். சப்பா, இந்த ரணகலத்துலேயும் ஒரு கிளுகிளுப்பான ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்போது நல்ல கலந்துரையாடல்கள், நல்ல பாராட்டு, புகழ், பெருமை, உங்களை சந்தோஷமாக சொல்ல வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவிங்கிற பேரெல்லாம் உங்களுக்கு வந்துடும். கவிதையே தெரியுமா அப்படின்னா விருச்சிக ராசி நேயர்களே உங்களுக்கு தான் இன்றைக்கி கவிதை எழுத தெரியும். கவிஞர் வாலியை விட இன்றைக்கி நீங்கள் தான்னா பார்த்துக்கங்களேன். அப்போ எந்த அளவுக்கு சந்திரன் உங்களுக்கு வரம் கொடுத்துருப்பார் அப்படின்னு. எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய தருணம், வார்த்தைகளில் எதிரியை விளையாட வேண்டிய நிலை, வந்து பாருன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். உங்களை நம்பாமல் கெட்டவர்கள் பலருண்டு விருச்சிகராசி நேயர்களே. ஆனால் நம்பி கெட்டவர்கள் எவரும் இல்லைன்னு தான் நான் வார்த்தை சொல்லணும். கான்ஃபிடன்ஸ் லெவல் பெரிய அளவுக்கு இருக்கும், தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். ஒன்றே ஒன்று, இந்த திட்டலாம், இந்த மண்டையில் ரெண்டு கொட்டு கொட்டலாம், நம்மளை விட இவங்க இலக்காரோன்னு நினச்சிட்டிங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை அறக்க பறக்க, பறப்பு பறப்புன்னா நீங்கள் தானே பார்த்துக்கங்க. ரெண்டு ரெக்கை தாங்க இல்லை, கிடு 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 கிடுன்னு பறந்து போகலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸ்பீடுனா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு. அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமாக இருந்துகிட்ருக்கும். டென்ஷன் தான். ஆமாம் சார், ஆமாம் சார், பொறுப்பு என்கிட்ட இருக்குல்ல, நான் தானே ஆத்தா அத்தாரிட்டி, நான் தானே வசூல் வசூலிஸ்ட்டு அப்படின்னு. டைப்பிஸ்ட்டு தெரியும், வயலினிஸ்ட்டு தெரியும். இந்த வசூலிஸ்ட்டுங்கிற பேர் இன்றைக்கி தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். கடை தேங்காய் தான் வழி பிள்ளையாருக்கு உடைக்கணுங்கிற பொறுப்பு உங்களுக்கு உண்டானது. எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி அத்தரைசேஷன், அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டியுடன் இருக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த sir upstairs sir, sir downstairs sir, மூச்சு வாங்குது சார், மூச்சு விட முடியல சார், அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். பணத்தை பற்றின கவலை இன்றைக்கி வேண்டாம். மாலை பொழுதுக்குள்ளே அந்த பணமாகப்பட்டது வந்து சேர வேண்டிய அமைப்பு. நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிடும். ஓரளவுக்கு நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய தருணம் உங்களுக்காக இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழ் பெறக்கூடிய தருணங்கள், ஆலய தரிசனங்கள், வழிபாடுகள், பிரார்த்தனைகள், இந்த ஆஞ்சநேயரோட சமர்ப்பணம் அப்படிங்கிறதெல்லாம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஐயனாரப்பா உன் பிள்ளையை காப்பாற்றிட்டேன்னு குலதெய்வத்தோட பேரை சொல்ல வேண்டிய தருணம், குலதெய்வத்தினுடைய நினைவலைகள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள் மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த குறுக்கு வழிகள் வேண்டாம். இந்த இந்த பிளான் பண்ணாமல் எதையும் பண்ணக்கூடாது அப்படின்னு ரொம்ப திட்டமிட்டு போகணும். என்ன தான் ஐடியா பண்ணாலும் அங்கங்கே ஓட்ட விழுந்துருது சார், மூச்சு வாங்குதே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். திணற அடிச்சிட்டாங்க சார், தண்ணி எடுத்துட்டாங்க சார், புழிஞ்சு தள்ளிட்டாங்க அப்படின்னு டென்ஷன், படபடப்பு, back to back appointments, meeting, conferences, தொடர்ந்து தொடர்ந்து அலைச்சல் இருக்க வேண்டிய தருணங்கள். முடியலையா அப்படின்னு நோ அப்படின்னு சொல்லியும் நெக்ஸ்ட்டு அப்படின்னு அலைச்சல் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்தில் சின்ன ஓட்டை காணப்பட வேண்டிய ஒரு தருணம். பொசுக்குன்னு உங்களை எல்லார் முன்னாடியும் விமர்சனம் செய்துடுவாங்க. விமர்சனத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் வளர்றீங்கன்னு அர்த்தம். நீங்கள் காய்ச்ச மரம் உங்களை கல்லால் அடிக்கிறாங்க. அந்த கல் போடும்போது லேசாக வலிக்கும்னா பார்த்துக்கோங்களேன். அதுவும் இந்த கல் இந்த கண்ணாடி மனசில் பட்டுருச்சுன்னா ரொம்ப ஒரு வருத்தம் வந்துடும். வருத்து உங்களை உங்களை நோக்கடிக்கிறதுக்குன்னே நிறைய பேர் காத்திருக்காங்க. அது அன்புக்குரிய துணையாக இருந்துருச்சுன்னா வம்பு தான். கொஞ்சம் அன்புக்குரிய துணைக்கிட்ட விட்டு கொடுத்து வளைந்து கொடுத்து நாணல் போல் வளைவது தான். அட யாருப்பா, எவருப்பா, என்னப்பா, நம்ம ஆள் தானே அப்படின்னு நம்ம அன்புக்குரிய உறவுகிட்ட அனுசரித்து போயிட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் ஜெயிக்கலாம். நம் அன்புக்குரிய உறவுகிட்ட தோற்றால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் ஜோசியம் சொல்லுங்கள், தத்துவம்லாம் சொல்லாதீங்க, நாங்களே ரொம்ப பெரிய தத்துவம்னு சொல்ல வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த example example, sample sample, inspiration inspiration, நீங்கள் தான்னா பார்த்துக்கங்களேன். உங்களை பார்த்து அடுத்தவர்கள் ஃபாலோ பண்ணுறதும், சந்திரனே உங்களை ரொம்ப பிரமாதமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கார். டெசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். குருவை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய தருணம். விமர்சனங்களுக்கு உங்கள் ஸ்டைல்லே பதில் சொல்ல வேண்டிய அமைப்பு. விளையாட்டுத்தனமான விஷயங்கள், குடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. அதே மாதிரி விளை கொஞ்சம் சந்தோஷமாக பேசி சிரித்து மகிழ வேண்டிய தருணங்கள். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே விளையாட்டுத்தனமான தருணங்கள் நிறைய இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஏகப்பட்ட நிகழ்வு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். டிசிஷன் மேக்கிங் இன்றைக்கி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். நீங்கள் யூகிக்கும் விஷயங்கள் இன்றைக்கி மிகச் சரியானதாக உங்களை வந்தடையும். விருப்பப்பட்ட உணவுப் பொருள் மீனராசி நேயர்களுக்காக இன்றைக்கி நாளில் உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மடத்தில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, உறையூர் வெக்காளி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.